சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே நாங்கள் மூன்று பேரும் எடுத்துரைத்தோம். ஏற்கனவே ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் இத்தகைய சட்டம் என்பது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சட்டத்தினுடைய தேவையை தேசிய பெண்கள் ஆணையம், அதே மாதிரி ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்பு, பல்வேறு சமூக செயற்பாட்டாளர்கள் இப்படி பலரும் வற்புறுத்தி இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு அரசு சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதற்கான தேவையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே நாங்கள் எடுத்துரைத்தோம். அவர் இந்த நாங்கள் சொன்ன விளக்கங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார். பொதுவாக சமூகத்தில் இத்தகைய சாதிய மேலாதிக்க சக்திகள், சாதி வெறி சக்திகள் இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது இந்தியா முழுவதுமே அதிகரித்திருக்கிறது. தமிழகத்திலே இப்போது அதிகமான இத்தகைய சாதி ஆணவ கொலைகள் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே வழக்கமான கொலை சம்பந்தமான சட்டங்கள் மூலமாக இத்தகைய கொலைகளை தடுப்பது, இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கிய ஒன்றாக அந்த சட்டம் என்பது இல்லை. ஆகவே சாதி ஆணவ கொலைகள் சம்பந்தப்பட்ட அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு ஒருங்கிணைந்த சட்டத்தை, சாதி ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதை முதலமைச்சரிடத்திலே எடுத்து சொல்வதற்காகத்தான் இன்று காலையில் அவரை சந்தித்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
படுகொலைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது மிகவும் கவலைக்குரியது. இந்த ஜாதிய ஆணவ படுகொலை என்று சொல்லுகிற பொழுது பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் பிற்படுத்தப்பட்ட அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அதனால் இந்த படுகொலைகள் நடைபெறுகிறது என்றுதான் பொதுவாக பேசப்பட்டு வருகிறது. உண்மை அதுவல்ல, அதுவும் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரே ஜாதியில் கூட காதலித்தால் அதை தங்களுடைய குடும்ப கௌரவ பிரச்சனையாக கருதுகிற ஒரு மோசமான ஒரு மனநிலை இருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த கொலைகள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இப்படி அதிகரித்து வருவது நம்முடைய நாட்டிலேயே நம்முடைய தமிழ்நாடு ஒரு பல்வேறு வகைகளில் வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்பதை மறுப்பதற்கில்லை. கல்வியில், சுகாதாரத்தில், மருத்துவத்தில் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் நாம் வளர்ந்த ஒரு மாநிலம், சமூக நீதியில் என்று சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜாதிய வெறித்தனத்தில் இருந்தும் விடுபட்டு வர வேண்டிய ஒரு அவசியமும் ஒரு தேவையும் இருக்கிறது. இது அதிகரித்து வருவது என்பது ஒரு முற்போக்கான மாநிலத்திற்கு அழகல்ல. ஆகவே இதை குறைப்பதற்குள்ள நடவடிக்கை மக்களிடத்திலும் விழிப்புணர்ச்சி வர வேண்டும். அதே நேரத்தில் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக இதை தடுக்க முடியும், தடுக்க வேண்டும் என்கிற முறையில் மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஒரு கோரிக்கை விண்ணப்பத்தினை மூவரும் கையெழுத்திட்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதை அவர் பரிசீலிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய தேவையை அரசும் உணர்ந்திருக்கிறது, முதலமைச்சரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே விரைவான ஒரு சட்டம் நிறைவேற்றுவது என்பது நல்லது. ஒரு இந்த மாதிரியான கருத்துடையவர்கள், படுகொலை செய்யக்கூடிய அந்த கருத்துடையவர்கள், ஒரு ஆணவத்தோடு இருக்கக்கூடியவர்கள், ஒரு அச்சத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அந்த சட்டம் பயன்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதைத்தான் முதலமைச்சரிடத்தில் விரிவாக எடுத்து கூறினோம். அதை முழுமையாக அவர் செவிமடுத்து பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நேரம் ஒதுக்கி அதை முழுமையாக கேட்டு கோரிக்கை விண்ணப்பத்தையும் படித்திருக்கிறார்கள். சட்டம் கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறோம்.
ஏற்கனவே இருக்கிற சட்டம் போதுமானது, புதிய சட்டம் தேவையில்லை என்கிற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுகிறது. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று புதிய சட்டம், தனி சட்டம், சிறப்பு சட்டம் தேவை என்பதை கடந்த சில ஆண்டுகளாக வெவ்வேறு அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் வலியுறுத்தி வருகின்றன. அவற்றையெல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்து பேசிய போது கொடுத்த கோரிக்கை மனுவில் கோடிட்டு காட்டியிருக்கிறோம். குறிப்பாக இந்திய சட்ட ஆணையம் புதிய சட்டம் தேவை, இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் தேவை என்று தேசிய பெண்கள் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது. The Prevention of Crimes in the Name of Honour and Tradition Bill 2010, 2010 இப்படி ஒரு மசோதாவை தேசிய பெண்கள் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது. அதை சுட்டி காட்டியிருக்கிறோம். அதே போல் 2012 சட்ட ஆணையம், லா கமிஷன் இந்த சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறது. அதற்கென்று ஒரு legal framework, prevention of interference with the freedom of matrimonial alliances in the name of honour and tradition என்ற பெயரிலே சட்ட ஆணையமும் பரிந்துரைத்திருக்கிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 2015 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு தனிநபர் சட்ட வரைவை ஆ. சவுந்தரராஜன் முன்மொழிந்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வி. ராமசுப்பிரமணியம் அவர்கள் இப்படி ஒரு தனிச்சட்டம் தேவை என்பதை அவர் தீர்ப்பாகவே வழங்கியிருக்கிறார். அதே போல 2017 மாநிலங்களவையில் உறுப்பினர் Vijay Sai Reddy the prevention of crimes in the name of honour and tradition and prohibition of interference with the freedom of matrimonial alliances bill என்கிற பெயரில் ஒரு சட்ட மசோதாவை, தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். அடுத்து 2018 Sakthi Vahini versus government of India உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த சிறப்பு சட்டத்தின் தேவையை வலியுறுத்தியிருக்கிறது. அந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிற வரையில் மாநில அரசுகள், குறிப்பாக காவல்துறையினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்கிற வழிகாட்டுதல்களையும் அந்த தீர்ப்பு விரிவாக வழங்கியிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் திருமண இணைத்தெரிவு சுதந்திரத்தில் கௌரவம் மற்றும் பாரம்பரியம் என்ற பெயரில் குறுக்கிடுவதை தடுக்கும் வகையில் சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். 2023 the freedom of marriage and association and prohibition of crimes in the name of honour bill 2023. இந்த அனைத்தையும் நாங்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு ரெஃபரன்சஸாக சுட்டி காட்டியிருக்கிறோம். எனவே முதல்வர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறோம். இது எஸ்சி எஸ்சி அல்லாதவர்களுக்கு இடையிலான பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த சமூக பிரச்சனை. எல்லா சாதியினருக்கு இடையிலேயும் இந்த மாதிரி காதல் திருமணங்கள் நடந்தால் படுகொலைகள் நடக்கின்றன. இது தமிழ்நாட்டில் மட்டும் நடப்பதல்ல, இந்தியா முழுவதும் நடக்கிறது. தேசிய அளவில் சட்டம் வேண்டும் என்றாலும் கூட மாநில அரசு சட்டம் இயற்றிக்கொள்ள அதிகாரம் இருக்கிறது என்கிற நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம்.
சார், தொடர்ந்து இந்த தனி சட்டம் வந்து
இப்ப மத்திய அரசு வந்து நிறைவேற்றலாம்னு சொல்லி கருத்து கேட்டால் தமிழக அரசு இது வரைக்கும் பதிலே சொல்லலன்னு சொல்லியிருந்தீங்க. இது தொடர்பாக பதில் தெரியப்படுத்திருக்கிறார் தனிச்சட்டம் கோரி.
பல மாநிலங்களிலிருந்து கருத்து சொல்லாமல் இருக்கிறார்கள். கருத்து சொல்வது என்பது ஒரு வகை, அது ஒரு புறம் இருந்தாலும் கூட தமிழ்நாடு அரசுக்கே அந்த அதிகாரம் இருப்பதால் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம், வலியுறுத்தி இருக்கிறோம்.
வர 14ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம் நடக்குது.
சார், தமிழக அரசு தொடர்ந்து செவிசாய்க்காமல் இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
14ஆம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் இந்த தனிச்சட்டம் குறித்து விவாதிக்க வாய்ப்பு இருக்கா?
அது தெரியல, அதாவது அது அமைச்சரவையில் என்ன பேசுவாங்கிறது நமக்கு தெரியாதுல்ல.
சரி, 9ஆம் தேதி நம்ம ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம் தனிச்சட்டம் கோரி.
நான்
இப்போ அந்த ஆர்ப்பாட்டம் நடக்குமா? ஏற்கனவே திட்டம்
ஆர்ப்பாட்டம் நடக்கும் 9ஆம் தேதி. நான் சென்னை பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுனால முன்கூட்டி நான் நடத்துகிறோம். 11ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க நடக்குது.
சார், தமிழக அரசு தொடர்ந்து இந்த விஷயத்துல செவிசாய்க்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
சென்னையில் 9ஆம் தேதி நடக்குது. இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அவங்க முடிந்த வரையிலும் இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனடியாக கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். சுபாஷினியை கூட நேற்று சிபிசிஐடி அழைத்து விசாரணை நடத்தி வருகிறது. ஆகவே ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலான நடவடிக்கைகளை எந்த பாரபட்சமும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம்.
தடுக்கிறதுக்கான வழியா நீங்க எதை ரெக்கமெண்ட் பண்றீங்க?
எது?
எங்கள் கட்சிகளை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து நிச்சயமாக பேசுவார்கள்.
சார், தமிழகத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்துட்டு அடிமையாக இருப்பதாக வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்காங்க சார்.
யார் யார் யார்
எதிர்க்கட்சி தலைவர் வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவுல அடிமையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க சார்.
அவங்க பாஜகவிட்ட எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
சார், இப்போ தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த சட்டம் இயற்றப்பட்டா இடைநிலை சமூக வாக்குகள் கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால நிறைவேற்றல அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது.
இல்லை, அது வந்து ஒரு கற்பனை, அது ஒரு யூகம், அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்காகலாம் வந்து மக்கள் வந்து உடனே மனம் மாறிட மாட்டாங்க. மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வு உள்ளவர்கள், கொள்கை அடிப்படையிலும் சிந்திக்க தெரிந்தவர்கள். யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாருக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாகவே உணர்ந்து வாக்களிப்பார்கள். வெறும் சாதி மத அடிப்படையிலே வாக்களிக்கிற வழக்கம் தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு. மாண்புமிகு முதலமைச்சருடைய உடல்நலத்தை நாங்கள் மூவரும் விசாரிப்பதற்காகவும் தான் இந்த சந்திப்பை மேற்கொண்டோம். அவர் நலமுடன் இருக்கிறார், மிகவும் உடல் வலிவோடும் இருக்கிறார்.
இந்த தேர்தலுக்குள்ள இந்த சட்டம் இயற்றப்படும்ன்ற நம்பிக்கை இருக்கா சார்?
ரிப்பன் மாளிகையில் 5 நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு மீண்டும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறோம். அதை பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார். உடன் நகர்ப்புற ஆட்சி அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் KN Nehru அவர்களும் இருந்தார். முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார்.
சார், கலைஞர் பல்கலைக்கழக மசோதா
நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு அவங்களை சந்தித்து பேசினேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கி மனுவும் கொடுத்துருக்கிறேன். கல்லுடைக்கும் தொழிலாளர்களுக்கு தனி வாரியம் வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறோம்.
சார், கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவை ஆளுநர் வந்துட்டு மீண்டும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருக்காரு. யூஜிசி விதிகளையும் உச்சநீதிமன்ற வழக்கையும் மேற்கோள் காட்டி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அது நிறைவேற்றப்பட்டுவிடும் என்று நான் கருதுகிறேன். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிப்பார் என்று நம்புகிறேன்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை இன்று காலை அவருடைய இல்லத்தில் சந்தித்தோம். தமிழ்நாட்டில் சமீபத்தில் திருநெல்வேலியில் நடைபெற்ற செல்வ கணேஷ் படுகொலை, அதை ஒட்டி தமிழ்நாடு முழுவதுமே சாதி ஆணவ கொலைகள் சம்பந்தமாக ஒரு விவாதம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே நாங்கள் மூன்று பேரும் எடுத்துரைத்தோம். ஏற்கனவே ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் இத்தகைய சட்டம் என்பது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சட்டத்தினுடைய தேவையை தேசிய பெண்கள் ஆணையம், அதே மாதிரி ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்பு, பல்வேறு சமூக செயற்பாட்டாளர்கள் இப்படி பலரும் வற்புறுத்தி இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு அரசு சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதற்கான தேவையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே நாங்கள் எடுத்துரைத்தோம். அவர் இந்த நாங்கள் சொன்ன விளக்கங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார். பொதுவாக சமூகத்தில் இத்தகைய சாதிய மேலாதிக்க சக்திகள், சாதி வெறி சக்திகள் இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது இந்தியா முழுவதுமே அதிகரித்திருக்கிறது. தமிழகத்திலே இப்போது அதிகமான இத்தகைய சாதி ஆணவ கொலைகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே வழக்கமான கொலை சம்பந்தமான சட்டங்கள் மூலமாக இத்தகைய கொலைகளை தடுப்பது, இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கிய ஒன்றாக அந்த சட்டம் என்பது இல்லை. ஆகவே சாதி ஆணவ கொலைகள் சம்பந்தப்பட்ட அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு ஒருங்கிணைந்த சட்டத்தை, சாதி ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதை முதலமைச்சரிடத்திலே எடுத்து சொல்வதற்காகத்தான் இன்று காலையில் அவரை சந்தித்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். ஜாதிய ஆணவ படுகொலைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது மிகவும் கவலைக்குரியது. இந்த ஜாதிய ஆணவ படுகொலை என்று சொல்லுகிற பொழுது பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் பிற்படுத்தப்பட்ட அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அதனால் இந்த படுகொலைகள் நடைபெறுகிறது என்றுதான் பொதுவாக பேசப்பட்டு வருகிறது. உண்மை அதுவல்ல, அதுவும் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரே ஜாதியில் கூட காதலித்தால் அதை தங்களுடைய குடும்ப கௌரவ பிரச்சனையாக கருதுகிற ஒரு மோசமான ஒரு மனநிலை இருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த கொலைகள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இப்படி அதிகரித்து வருவது நம்முடைய நாட்டிலேயே நம்முடைய தமிழ்நாடு ஒரு பல்வேறு வகைகளில் வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்பதை மறுப்பதற்கில்லை. கல்வியில், சுகாதாரத்தில், மருத்துவத்தில் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் நாம் வளர்ந்த ஒரு மாநிலம், சமூக நீதியில் என்று சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜாதிய வெறித்தனத்தில் இருந்தும் விடுபட்டு வர வேண்டிய ஒரு அவசியமும் ஒரு தேவையும் இருக்கிறது. இது அதிகரித்து வருவது என்பது ஒரு முற்போக்கான மாநிலத்திற்கு அழகல்ல. ஆகவே இதை குறைப்பதற்குள்ள நடவடிக்கை மக்களிடத்திலும் விழிப்புணர்ச்சி வர வேண்டும். அதே நேரத்தில் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக இதை தடுக்க முடியும், தடுக்க வேண்டும் என்கிற முறையில் மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஒரு கோரிக்கை விண்ணப்பத்தினை மூவரும் கையெழுத்திட்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதை அவர் பரிசீலிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய தேவையை அரசும் உணர்ந்திருக்கிறது, முதலமைச்சரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே விரைவான ஒரு சட்டம் நிறைவேற்றுவது என்பது நல்லது. ஒரு இந்த மாதிரியான கருத்துடையவர்கள், படுகொலை செய்யக்கூடிய அந்த கருத்துடையவர்கள் ஒரு ஆணவத்தோடு இருக்கக்கூடியவர்கள் ஒரு அச்சத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அந்த சட்டம் பயன்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதைத்தான் முதலமைச்சரிடத்தில் விரிவாக எடுத்து கூறினோம். அதை முழுமையாக அவர் செவிமடுத்து பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நேரம் ஒதுக்கி அதை முழுமையாக கேட்டு கோரிக்கை விண்ணப்பத்தையும் படித்திருக்கிறார்கள். சட்டம் கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறோம்.
சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார்.
கொஞ்சம் தள்ளாதீங்க, கொஞ்சம் தள்ளாதீங்க, பின்னாடி கொஞ்சம் தள்ளாதீங்க.
இல்லை, தோழர் முன்னாடி வாங்க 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 வாங்க.
சும்மா இருக்கட்டும், நீங்கள் கொடுங்க தோழர்.
ஏற்கனவே இருக்கிற சட்டம் போதுமானது, புதிய சட்டம் தேவையில்லை என்கிற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுகிறது. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று புதிய சட்டம், தனி சட்டம், சிறப்பு சட்டம் தேவை என்பதை கடந்த சில ஆண்டுகளாக வெவ்வேறு அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் வலியுறுத்தி வருகின்றன. அவற்றையெல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்து பேசிய போது கொடுத்த கோரிக்கை மனுவில் கோடிட்டு காட்டியிருக்கிறோம். குறிப்பாக இந்திய சட்ட ஆணையம் புதிய சட்டம் தேவை, இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் தேவை என்று தேசிய பெண்கள் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது. The Prevention of Crimes in the Name of Honour and Tradition Bill 2010, 2010 இப்படி ஒரு மசோதாவை தேசிய பெண்கள் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது. அதை சுட்டி காட்டியிருக்கிறோம். அதே போல் 2012 சட்ட ஆணையம், லா கமிஷன் இந்த சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறது. அதற்கென்று ஒரு legal framework, prevention of interference with the freedom of matrimonial alliances in the name of honour and tradition என்ற பெயரிலே சட்ட ஆணையமும் பரிந்துரைத்திருக்கிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 2015 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு தனிநபர் சட்ட வரைவை ஆ. சவுந்தரராஜன் முன்மொழிந்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வி. ராமசுப்பிரமணியம் அவர்கள் இப்படி ஒரு தனிச்சட்டம் தேவை என்பதை அவர் தீர்ப்பாகவே வழங்கியிருக்கிறார். அதே போல 2017 மாநிலங்களவையில் உறுப்பினர் Vijayasai Reddy the prevention of crimes in the name of honour and tradition and prohibition of interference with the freedom of matrimonial alliances bill என்கிற பெயரில் ஒரு சட்ட மசோதாவை, தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். அடுத்து 2018 Sakthi Vahini versus government of India உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த சிறப்பு சட்டத்தின் தேவையை வலியுறுத்தி இருக்கிறது. அந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிற வரையில் மாநில அரசுகள், குறிப்பாக காவல்துறையினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்கிற வழிகாட்டுதல்களையும் அந்த தீர்ப்பு விரிவாக வழங்கியிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் திருமண இணைத்தெரிவு சுதந்திரத்தில் கௌரவம் மற்றும் பாரம்பரியம் என்ற பெயரில் குறுக்கிடுவதை தடுக்கும் வகையில் சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். 2023 the freedom of marriage and association and prohibition of crimes in the name of honour bill 2023. இந்த அனைத்தையும் நாங்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு ரெஃபரன்சஸாக சுட்டி காட்டியிருக்கிறோம். எனவே முதல்வர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறோம். இது எஸ்சி எஸ்சி அல்லாதவர்களுக்கு இடையிலான பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த சமூக பிரச்சனை. எல்லா சாதியினருக்கு இடையிலேயும் இந்த மாதிரி காதல் திருமணங்கள் நடந்தால் படுகொலைகள் நடக்கின்றன. இது தமிழ்நாட்டில் மட்டும் நடப்பதல்ல, இந்தியா முழுவதும் நடக்கிறது. தேசிய அளவில் சட்டம் வேண்டும் என்றாலும் கூட மாநில அரசு சட்டம் இயற்றிக்கொள்ள அதிகாரம் இருக்கிறது என்கிற நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம்.
சார், தொடர்ந்து இந்த தனி சட்டம் வந்து
மத்திய அரசு வந்து நிறைவேற்றலாம்னு சொல்லி கருத்து கேட்டால் தமிழக அரசு இது வரைக்கும் பதிலே சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. இது தொடர்பாக பதில் தெரியப்படுத்திருக்கா தனிச்சட்டம் கோரி?
பல மாநிலங்களிலிருந்து கருத்து சொல்லாமல் இருக்கிறார்கள். கருத்து சொல்வது என்பது ஒரு வகை, அது ஒரு புறம் இருந்தாலும் கூட தமிழ்நாடு அரசுக்கே அந்த அதிகாரம் இருப்பதால் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம், வலியுறுத்தி இருக்கிறோம்.
வர 14ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம் நடக்குது.
சார், தமிழக அரசு தொடர்ந்து செவிசாய்க்காமல் இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
14ஆம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் இந்த தனிச்சட்டம் குறித்து விவாதிக்க வாய்ப்பு இருக்கா?
அது தெரியல. அதாவது அமைச்சரவையில் என்ன பேசுவாங்கிறது நமக்கு தெரியாதுல்ல.
சரி, 9ஆம் தேதி நம்ம ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம் தனிச்சட்டம் கோரி.
நான்
இப்போ அந்த ஆர்ப்பாட்டம் நடக்குமா? ஏற்கனவே திட்டமிட்டு
ஆர்ப்பாட்டம் நடக்கும் 9ஆம் தேதி. நான் சென்னை பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுனால முன்கூட்டி நான் நடத்துகிறோம். 11ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க நடக்குது. சென்னையில் 9ஆம் தேதி நடக்குது.
சார், தமிழக அரசு தொடர்ந்து இந்த விஷயத்துல செவிசாய்க்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அவங்க முடிந்த வரையிலும் இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனடியாக கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். சுபாஷினியை கூட நேற்று சிபிசிஐடி அழைத்து விசாரணை நடத்தி வருகிறது. ஆகவே ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலான நடவடிக்கைகளை எந்த பாரபட்சமும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம்.
அதை தடுக்கிறதுக்கான வழியா நீங்க எதை ரெக்கமெண்ட் பண்றீங்க?
அடுத்த வர இருக்கிற அசம்பிளி செஷன்லயே இது வந்து நிறைவேற்றப்படும்.
எது?
அடுத்த வர இருக்கிற அசம்பிளி செஷன்லயே
எங்கள் கட்சிகளை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து நிச்சயமாக பேசுவார்கள்.
சார், தமிழகத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்துட்டு அடிமையாக இருப்பதாக வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்காங்க சார்.
யார் யார் யார்
எதிர்க்கட்சி தலைவர் வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவுல அடிமையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க சார்.
அவங்க பாஜகவிட்ட எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
சார், இப்போ தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த சட்டம் இயற்றப்பட்டா இடைநிலை சமூக வாக்குகள் கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால நிறைவேற்றல அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது.
இல்லை, அது வந்து ஒரு கற்பனை, அது ஒரு யூகம், அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்காகலாம் வந்து மக்கள் வந்து உடனே மனம் மாறிட மாட்டாங்க. மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வு உள்ளவர்கள், கொள்கை அடிப்படையிலும் சிந்திக்க தெரிந்தவர்கள். யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாருக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாகவே உணர்ந்து வாக்களிப்பார்கள். வெறும் சாதி மத அடிப்படையிலே வாக்களிக்கிற வழக்கம் தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு. மாண்புமிகு முதலமைச்சருடைய உடல்நலத்தை நாங்கள் மூவரும் விசாரிப்பதற்காகவும் தான் இந்த சந்திப்பை மேற்கொண்டோம். அவர் நலமுடன் இருக்கிறார், மிகவும் உடல் வலிவோடும் இருக்கிறார்.
இந்த தேர்தலுக்குள்ள இந்த சட்டம் இயற்றப்படும்ன்ற நம்பிக்கை இருக்கா சார்?
சார், ரிப்பன் மாளிகையில துப்புரவு பணியாளர் தொடர்ந்து போராடிட்டு வராங்க.
ரிப்பன் மாளிகையில் 5 நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு மீண்டும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறோம். அதை பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார். உடன் நகர்ப்புற ஆட்சி அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் KN Nehru அவர்களும் இருந்தார். முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார்.
சார், கலைஞர் பல்கலைக்கழக
சார், நீங்க அவங்கள சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு அவங்களை சந்தித்து பேசினேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கி மனுவும் கொடுத்துருக்கிறேன். கல்லுடைக்கும் தொழிலாளர்களுக்கு தனி வாரியம் வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறோம்.
கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவை ஆளுநர் வந்துட்டு மீண்டும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருக்காரு. யூஜிசி விதிகளையும் உச்சநீதிமன்ற வழக்கையும் மேற்கோள் காட்டி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்காரு.
அது நிறைவேற்றப்பட்டுவிடும் என்று நான் கருதுகிறேன். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிப்பார் என்று நம்புகிறேன்.
ஓகே, சரி, அப்படியே போயிடலாம்.
ரைட்.
கிளம்பிட்டார்.